டேஸ்டான மூளை பொரியல் 5 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி மூளை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மூளையை நல்லா கழுவி அலசி எடுத்துக்கலாம். எப்போவுமே நான்வெஜ் செய்யும்போது மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோன்னா அது நல்லது. மஞ்சள் கிருமி நாசினி. பாருங்கள், நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஒரு 7-8 தடவை நான் கழுவிட்டேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். வச்சாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு. இங்கே பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாருங்கள், இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 4-5 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிருக்கும். இந்த டைமில் என்ன பண்ணிடலாம், ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ஜாஸ்தி வேணாம் ஆயில், ஓரளவு லைட்டாக. இதில் பெப்பர் பொடி போட்டுடலாம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் செய்வாங்க. பட் எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாங்கள் இந்த மாதிரி செஞ்சுருவோம். டேஸ்ட்டுமே கூட நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பொடி பொடியாக முட்டை பொரியல் மாதிரி கிண்டி விட்டுடலாம். நிறைய மசாலாலாம் கொடுத்து சில பேர் செய்வாங்க. பட் நாங்கள் ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சுருவோம். நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னா முட்டை பொரியல் மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா மசாலா ஆட் பண்ணணும், இல்லை வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணணும்னா கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடியாகக்கூடிய மூளை பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.